வள்ளுவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதமான குணம் என்ன அப்படின்னு கேட்டா, மனிதனுக்கு கருணை காட்டுவது, மனிதனுக்கு சலுகை தருவது, இரக்கமின்றி தண்டிப்பது, இரக்கமின்றி முடிவெடுப்பது என்பது வள்ளுவரிடம் இல்லை. அதுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு இந்த காலகட்டம் வரைக்கும். இப்போ குற்றம் பார்த்தோம்னா சுற்றம் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்ப என்ன, மனிதர்கள் என்கிறவர்கள் மாறுகிறார்கள், அவர்களுக்கு அந்த சலுகையை தர வேண்டும். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொல்றோம், நல்லா கவனிச்சு கேட்டுக்கோங்க. வாழ்க்கையிலையும் அப்படிதான், நடைமுறை வாழ்க்கையிலையும் அப்படிதான். நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. நமக்கு ஒரு வேலை நடக்க வேண்டுமா, அதற்கு அவருடைய உதவி வேண்டுமா, போய் நிற்பதிலே தவறொன்றும் இல்லை. சும்மா வாங்கவும் வேணாம், சும்மா கொடுக்கவும் வேணாம், அவ்வளவுதான். அரசியல் என்ன வானத்திலா இருக்கிறது? அதுவும் நடைமுறை வாழ்க்கை தானே. அப்ப அரசியல்ல மட்டும் நிரந்தர எதிரி இல்லை, நிரந்தர நண்பன் இல்லை. அரசியல்வாதி மட்டும் யாரை வேணா அவசியப்படும் போது பயன்படுத்தி வசதியா இருந்துக்குவாங்க. நம்ம சராசரி மனிதர்கள் அப்படி இருக்கக்கூடாதா என்ன? தப்பே இல்லையே. அரசியல்வாதிகள் மட்டும்தான் அப்படி இருக்கணுமா? நம்ம இருக்கக்கூடாதா? நம்மளும் இருக்கலாம், இருக்கணும். என்ன தவறு? எல்லாவற்றிற்கும் ஒரு விலை இருக்கிறது. நமக்கு ஒரு வேலை நடக்கணும், அது நம்மோட எதிரியால தான் முடியும். போய் நிற்போம், என்ன தவறு? அப்படிங்கிற ஒரு அற்புதமான என்றைக்கும் பொருந்தி வருகிற ஒரு கால தத்துவத்தை வள்ளுவர் ரெண்டே வரியில சொல்றது தான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. கலைவாணியே ஏதோ வள்ளுவரிடம் வந்து இந்த தமிழக மக்களின் மூலமாக உலக மக்களுக்கு வாழ்க்கை தத்துவத்தை தந்தது என்பது மாதிரி இருக்கிறது இந்த குறள். நம்முடைய வாழ்க்கை தத்துவத்தினுடைய அடிப்படை இதுதான். இதை பல பேர் புரிஞ்சுக்காதனால தான் வீண் வீம்பு, வீண் சண்டை, வீண் சிக்கல் எல்லாம் வருது. சில பேர் பாருங்க, இனிமேல் என் முகத்திலேயே முழிக்காத, தேவையற்ற வீம்புகள், தேவையற்ற அசட்டு கௌரவங்கள், வரட்டு கௌரவங்கள், இதனால் எத்தனை பேருடைய வாழ்க்கை வீணாகி இருக்கிறது. இப்போ நாங்கள் சொல்கிறோம், வரட்டு கௌரவம் வேணாம், வீண் வீம்பு வேணாம், வீண் கௌரவம் வேணாம், உங்களுக்காக கூட வேணாம், உங்கள் குழந்தைகளுக்காக வளையுங்கள், உங்கள் குழந்தைகளுக்காக மற்றவர்களுக்காக உங்கள் தேவையற்ற சபதத்தை உடையுங்கள். அதைத்தான் வள்ளுவர் ரெண்டே வரியில அற்புதமான தத்துவம். எங்களை பொறுத்தவரை பிரமாதமான குறள் இது. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். மலை வாழை பழம் வாங்குறோம், சீப்பாக வாங்குறோம், விலை அதிகமாக இருக்குது. உதிரி உதிரியாக இருக்குது, விலை கம்மியாக இருக்குது. வீட்டில் 4 பேர் இருக்காங்க, இன்றைக்கே சாப்பிடுவாங்கன்னா உதிரி உதிரியாக வாங்கிட்டு வர்றதுல என்ன தப்பு? சீப்பில் இல்லை, உதிரியில் இருக்குது, அவ்வளவுதானே.
சீப்புன்னா அது வேற, தலைவாரி உபயோகப்படுத்துகிற அந்த சீப்பு இல்லை. சீப்பில் அழுக்கு இருக்கும், ஆனால் பழக்கடையில் சீப்பில் வாழைப்பழம் இருக்கும். அந்த சீப்பு வேறு, இந்த சீப்பு வேறு. அது வாருவதற்கு பயன்படும், தலையை அழகுபடுத்த பயன்படும். இந்த சீப்பு, வாழைப்பழ சீப்பு, உடல் நலத்தை அழகுபடுத்த பயன்படுகிறது. இதில் வேற சர்க்கரை நோயாளிகள் வந்து வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படி இல்லை. நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா வழக்கமாக சாப்பிட்ற சாதத்தை, வழக்கமாக சாப்பிடுகிற உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும், அவ்வளவுதான். இதை சாப்பிட்டா அதை குறைச்சிக்கணும், இதையும் சாப்பிட்டு வாழைப்பழமும் சாப்பிடக்கூடாது, அதுதான் கருத்து. பல பேர் பாருங்க, சர்க்கரை நோயாளிகள் வாழைப்பழம் மட்டும் சாப்பிட மாட்டாங்க, பயங்கரமாக சாதம், பயங்கரமாக சப்பாத்தி, பயங்கரமாக தோசை, இப்படி சாப்பிட்டா அதுக்கு வாழைப்பழம் சாப்பிடலாம். அப்போ உதிரி வாழைப்பழத்தை வாங்குவதில் தவறில்லை. அன்னைக்கே நீங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தா, அன்னைக்கே தீர்ந்து போகிற மாதிரி இருந்தா. அப்படி அந்த தத்துவத்தை சொல்லுகிறார் வள்ளுவர். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பிரமாதமான கருத்து. இன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையே அப்படிதான் இருக்கு எல்லாருக்கிட்டையும், இல்லையா? நீங்க சுத்தமான ஆளோட தான் பழக வேணாம், நீங்க பழகவே முடியாது. எனக்கும் என் மனைவிக்கும் சண்டையே வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க எத்தனை நாளாக சண்டை வரல? ஒரு வாரமாக சண்டை வரல. அப்போ ஒரு வாரமாக ரெண்டு பேரும் மௌன விரதமான்னு தான் கேட்கணும். ஆம், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஆம், எல்லாத்துலேயும் ஒரு குறை இருக்கு, இல்லாமல் இருக்க முடியாது. குளிக்க போகிறோம் ஆற்றுக்கு, பாசமாக இருக்கு கரையில், வழுக்கி விட்டுருது, அதுக்காக ஆற்றுக்கு போகாமல் இருக்க முடியுமா? எல்லாத்துலேயும் ஒரு குறை இருக்கும். குளிக்கிறோம், மீன் வந்து கடிக்குது, மீனே இல்லாத ஒரு ஆறு இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்குன்னு குழந்தைகள் நினைப்பாங்க, முடியுமா? எனவே எது ஒன்று இருந்தாலும் அதனோடு பிரிக்க முடியாத அம்சமாக நமக்கு பிடிக்காத ஒன்று இருக்கும், ஒதுக்கி வச்சிட வேண்டியதுதான். கல்யாணத்துக்கு விருந்துக்கு போகிறோம், இனிப்பு வைக்கும்போது வேணாங்கிறோம், அல்லது கொஞ்சமாக வெய்யுங்கிறோம், அல்லது நம்ம வேற கவனத்தில் இருக்கும்போது இலையில வச்சுட்டா ஒதுக்கி வச்சிடுறோம். இனிப்பு வச்சுட்டாங்கிறதுக்காக சாப்பிடாமையா எந்திரிச்சு வந்துடுறோம், வர்றோம், வரணும் கிடையாது. அந்த மாதிரி தான் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். அவசியப்படும் போது மனிதர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதற்கான விலையை அதற்கான தொகையை தந்து விடுங்கள், அவ்வளவுதான். சில பேர் பணமாக வாங்கிக்க மாட்டாங்க, பொருளாக வாங்கிக்குவாங்க.
ஒரு வேலையை நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க பழக்கத்துக்காக, 100 ரூபா கொடுக்குறோம், பணமாக வாங்கிக்க மாட்டாங்க, ஆனால் பொருளாக வாங்கிக்குவாங்க. ஆனால் வாங்கிக்கிறவங்களுக்கு ஒன்றும் புரியல, பொருளும் பணத்தை கொடுத்து தானே வருகிறது என்பது. கல்யாண விருந்து தான் சரியான உதாரணம். உங்களுக்கு பிடிச்ச காய் இருக்கா, சாதத்தோட சேர்த்து சாப்பிடுங்க. பிடிக்காத காயா ஒதுக்கி வச்சிடுங்க. அதுக்காக விருந்தே வேணாம்னு சொல்லிடாதீங்க. ஒவ்வொரு மனிதனும் ஒரு விருந்து மாதிரி. அதில் பிடிச்ச காய் இருக்கலாம், பிடிக்காத கூட்டு இருக்கலாம், பிடிச்ச அவியல் இருக்கலாம், பிடிக்காத சாம்பாராக இருக்கலாம், சாம்பார் காய் ஒத்து வராதா இருக்கலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடுகிற பொழுது சேர்த்து கொள்ளுங்கள் அல்லது ஒதுக்கி வையுங்கள். ஆகவே விருந்தே வேணாம்னு சொன்னீங்கன்னா, சாப்பாடே வேணாம்னு சொன்னீங்கன்னா அந்த மனிதரை முற்றாக நீங்கள் இழக்கிறீர்கள். பரவாயில்லையா, அது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் ஒன்று, நிரந்தர எதிரியும் நமக்கு இல்லை, நிரந்தர நண்பனும் நமக்கு இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படியே இல்லைனாலும் நிரந்தர நண்பர் உண்டு, நிரந்தர எதிரி இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒதுக்கி வைப்பது வேறு, தினம் தினம் மனதிலே அவரை நினைத்து நினைத்து புழுங்குவது கொதிப்பது வேறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் நிரந்தர எதிரி வேணாங்கிறோம், ஒதுக்கிடலாம். சரி, எனக்கு வாழைக்காய் ஒத்துக்காது, வேணாம் வாழைக்காய். வீடா வாழைக்காய் செய்ய வேண்டான்னு வீட்டுக்கார அம்மா கிட்டையோ ஐயா கிட்டையோ சொல்லிடலாம். ஆனால் கல்யாண வீட்டில் இன்னொருத்தர் வீட்டுக்கு போகிற பொழுது சொல்ல முடியாது, வேணாங்கன்னு ஒதுக்கிடலாம், அவ்வளவுதான். எனவே இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை வளமாகும். நேயர்களே, இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு பிரமாதமான குறள் இதுதான். திரும்பவும் சொல்லுகிறோம், நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலும் நிரந்தர எதிரி இல்லை. நிரந்தர நண்பர்கள் இருக்கட்டும், ஆனால் நிரந்தர எதிரி கிடையாது. அவசியப்படுகிற பொழுது யாரை வேண்டுமானாலும் நாம் பயன்படுத்திக் கொள்ளுவோம். அதற்கான தொகையை, விலையை, சன்மானத்தை, கௌரவத்தை கொடுத்து விடுவோம், அவ்வளவுதான். ஏனென்றால் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பிடிக்காத வாழைக்கா இலையில இருக்குதுங்கிறதுக்காக அப்படியே இலையை மூடி வச்சுட்டு வந்துடாதீங்க, வாழ்க்கை வீணாயிடும். நண்பர்களே, வள்ளுவருக்கு இந்த குறளுக்காக, இந்த குறள் தான் காலம் காலம் காலமாக வாழ்க்கை தத்துவமாக இருக்கிற குறள். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். நாளை மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.